Tyre puncture. Guys, இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுருக்கீங்க, ஆனால் வீடியோ பார்க்க முடியலன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கினோடனே பக்கத்தில் ஒரு பெல் நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த பெல்லை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதில் வந்து டாப்பில் இருக்கும் பாருங்கள், ஆல் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை செலக்ட் பண்ணி வைங்க. சரியா? நம்ம வீடியோஸ் வந்து கரெக்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மறந்துடாதீங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் உப்பு எழுதி போட்டிருக்கு? என்ன இது தட்டமாக பேசினா?
சரி, எதுல தட்டமான சட்டம்
ஒரு ஆளுக்கு வந்து ஆ
இப்ப இதெல்லாம் நிறைய ஃப்ரீ கொடுத்தான், நிறைய ஃப்ரீ கொடுத்தான். கொரோனா ஜிஎஸ்டி போடுறதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி போட்டால் ஃப்ரீயை பூரா நிறுத்திட்டான். இப்போ எல்லாம் பிளாஸ்டிக்காக தரான்.
எங்கே? ஆமாம், அங்கேயே சாப்பிட்ருவோம். நீங்கள் இப்போ தப்பா அங்கே வரும், கேட்டு பாரு. பாபா, இன்னைக்கு எங்கே சாப்பாடு? சாப்பாடு எங்கே இன்னைக்கு? ஆமாம், அங்கேயே சாப்பிட்ருமா? அக்கா வீட்டில் சாப்பிட்ருவோம். இப்போ உங்கள் பேர் அடித்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த டீட்டெயில் வந்துடும். டீ குடித்தாச்சு, குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு அப்படியே லைனுக்கு கிளம்புறோம். இன்னைக்கு ஹிந்தி ஹிந்தி லைனுக்கு கிளம்பணும். ஓய் ஹிந்தி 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 ஹிந்தி. அட ஹிந்தி நான் போட்டோம், லைனுக்கு கிளம்பணும். ம் ம் எந்திரில. ம் அதானே, நீ எந்திரிக்க மாட்டியா? ஆ டயரு பஞ்சரு. அது முந்தா நாளே வந்து ஏர் கம்மியாக இருந்துச்சு. அது என்னடான்னு பார்த்தா மறுபடியும் வந்து ஏர் அடைச்சதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் இறங்கிருந்துச்சு. அதனால் பஞ்சர் ஓட்டுறதுக்காக வந்தாச்சு. பஞ்சரா? அது இன்னும் கழட்டவே இல்லையோ? ரொம்ப குளிர் அடிக்குது. ஏன்னா பின்னாடி இருக்கக்கூடிய ஃபேன் அப்படி சின்னி பிராண்டு, செம்ம கூலிங்காக இருக்கும். லைன்லேருந்து வந்தேன்னா அதனால் அந்த ஃபேனை போட்டு இப்போ உட்காந்துருக்கேன். கூலர் என்னாச்சு அப்படின்னா, கூலர் வந்து மேலே ரூமில் இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட் ட்ரிங்க் வந்திருக்கு, லெமன் ஜூஸ். ஸோ இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா மேலே போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம். சரியா? என்னப்பா இது எடு, என்னது பார்ப்போம்?
ஷூ.
எது?
இது மக்களுக்கு போயிட்டு.
ஓ, இது அங்கே. Right right right. Guys, என்ன தெரியுமா, இது அன்பாக்ஸ் பண்ண போகிறேன் கொஞ்ச நேரம் கழிச்சு. அதாவது இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு வந்து அக்கா வீட்டில். முந்தா நாள் பார்த்தீங்களா ஒரு வீடியோ, அந்த கிரகப்பிரவேசம், புது வீடு கட்டி புதுமனை புகு விழா, பால் காய்ச்சி வீடு. அந்த வீட்டில் வந்து அன்னைக்கு வந்து ஃபங்க்ஷனில், அதாவது நேற்று என்னாச்சுன்னா நாங்கள் கல்யாண வீட்டில் சாப்பிட்டோமா, அதனால இன்னைக்கு அவங்க வந்து விருந்து வச்சுருக்காங்க. இன்னைக்கு வந்து மத்தியானம் அங்கே தான் சாப்பாடு. ஸோ இப்போ வந்து வீட்டுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. இது என்ன கிஃப்ட்டு என்ன அப்படின்றத வந்து டீட்டெயிலாக நான் அன்பாக்ஸ் பண்ணும்போது சொல்கிறேன், சரியா? இதை வந்து வைடா, அப்புறமா ஈவினிங் வந்து அன்பாக்ஸ் பண்ணி தரேன், சரியா? அதில் என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத அப்போ சொல்கிறேன். மத்தியானம் அங்கே போய் சாப்பிடணும். இன்னைக்கு பிரியாணியா, நெய் சோறு, கறி குழம்பா என்ன அப்படின்றத அங்கே போய் பார்க்கலாம், சரியா? மணி வந்து பார்த்திங்கன்னா 12:45. இப்போ குளிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பி போயிட்டு ஒரு 1:30 மணிக்கு போனால் போதும், கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ சாப்பிட்டு வந்து அதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம், சரியா? தண்ணி தாகத்தை தீர்க்கும். தண்ணியில் கொஞ்சோண்டு இந்த ஸ்வீட்டும் லெமனும் சேர்ந்து இருக்கும்போது டேஸ்ட்டு பக்கா. என்ன இது தட்டமாக பேசுனா?
சரி, எதுல தட்டம் தட்டம்
ஆ?
இப்போ இதெல்லாம் நிறைய ஃப்ரீ கொடுத்தான், நிறைய ஃப்ரீ கொடுத்தான். கொரோனா ஜிஎஸ்டி போடுறதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி போட்டால் ஃப்ரீயை பூரா நிறுத்திட்டான். இப்போ எல்லாம் பிளாஸ்டிக்காக தரான்.
தட்டை.
அந்த மச்சான் தட்டம் அக்கா, ஒரு தட்டம் மட்டும்.
சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டா மாமா, சாப்பிட்டா மாமா.
ஏம்பல அடிக்கிற?
ஆ.
ஆமா,
நான் ஃப்ரை தான் பண்ணியிருக்கணும்.
அது பாய போட்டு வச்சுருவாங்க.
இவ்வளோ பெரிய வெளியே கட்டல, இவ்வளோ பெரிய பேசனா பிளேட்டாக கட்டிடலாம்.
பேசனு பிளேட் வேற, பிளேட்டெல்லாம் ஓரமாக வச்சுக்கலாம், பேசன்லாம் வைக்க முடியாது.
மாமா சாம்பார்.
உதர் ஜா, உதர் ஜா.
உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும் இன்னைக்கு. உப்பு தூக்கலா?
கொஞ்சமாக தான் தருவேன்.
சீனி போட்டா
சரியா?
இப்போ தான் பொங்குனியா? என்னம்மா
இல்லை, அப்படியே
எப்போ பொங்குனது?
மத்தியானம்.
ஓகே, நைட் டைமு ஊறுகாய் எடுத்துக்கலாம் தான், ஆனால் வேண்டாம்.
துவையல் இருக்குல்ல.
இது இருக்கும்போது எதுக்கு? ரைட்டு, அப்பளம், சட்னி வேறு இருக்குங்க. Very good. Right, start பண்ணலாமா? ஏன் உப்பு எழுதி போட்டிருக்கு? உப்பு நிறையா. கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கு.